வணக்கம் ஐயா. எதிர்காலம் என்பது மனிதனை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறது. வருகின்ற 2026இல் தமிழகத்தில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் ஏற்படும். இதில் மாடல் ஆட்சி எனும் திராவிட முன்னேற்ற கழகம் பின்னடைவுக்கு சென்றுவிடும். ஏனென்றால் எல்லாருடைய அரசியல் தலைவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா தலைவர்களுடைய நாக்கிலும் சனி பகவான் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார், அவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அது பின்னடைவுக்கு சென்றுவிடும். ஏனென்றால் மதங்களை கொச்சைப்படுத்துவது, மத சடங்குகளை கொச்சைப்படுத்துவது, இந்திய கலாச்சாரத்தை இழிவுபடுத்துவது, இதையெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு மாடலாக வைத்துக் கொண்டார்கள். ஆனால் மனங்களை எவ்வளவு புண்படுத்துகிறோம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அதனால் வருகின்ற 26இல் மாடல் ஆட்சி முடிவுக்கு சென்றுவிடும். இதை பற்றி பேசுகிற போது ராசா அவர்கள் சொல்வார்கள், அவருக்கெல்லாம் இப்ப சனி உச்சத்தில் இருக்கிறது, நாட்கள் உச்சியில் இருக்கிறது, சனி கனிமொழிக்கெல்லாம் சனி பகவான், அதெல்லாம் அவர்களெல்லாம் பின்னடைவுக்கு சென்று இருக்கிற இடம் தெரியாமல் மறைந்து விடுவார்கள். வருகின்ற 26இல் முதலமைச்சருக்கும் 26இல் சரியில்லை, 27இல் அவர் செயலுக்கு செல்ல வேண்டிய காலங்கள் கூட வந்துவிடும். இதை சொன்னால் யாரோ ஒரு பைத்தியக்காரன் பேசுகிறான் என்பார்கள். இல்லை, இது உண்மை. சுமார் 80 ஆண்டுகள் கழித்து முதல் உலக யுத்தம் முடிந்து இரண்டாவது உலக யுத்தம் முடிந்து 86 ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாவது உலக யுத்தம் நடந்தே தீர வேண்டும். அணுசக்திகள் இந்த பூமியில் வெடிக்க வேண்டும் என்பது உண்மை. அது மூன்றாவது உலக யுத்தம் இப்போது நடைமுறைக்கு வந்துவிட்டது. இதை யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும். இந்தியா வல்லரசாக வேண்டும், முன்னேற வேண்டும் என்றால் இந்திய தேசியத்தில் சாதி கணக்கெடுப்பு எடுக்காதீர்கள். மத்திய அரசே, சாதி கணக்கெடுப்பு எடுத்தால் ஜாதி என்ற ஒரு கூர்மையான ஆயுதத்தை அரசாங்கமே தீட்டி தேச முன்னேற்றத்தை கெடுத்துவிடும். ஜாதி கணக்கு என்பதை தமிழக அரசெல்லாம் எடு எடு என்பார்கள். அவர்கள் உள்நாட்டு குழப்பம் அதிகமானால் அவர்கள் லாபத்தை தேடிக்கொள்கிறார்கள். சம்பாதிக்கின்ற பணத்தை எங்கு கொண்டு போக போகிறார்கள், எப்படி வாழப்போகிறார்கள் என்று தெரியவில்லை. இலங்கையில் நடப்பது போல் இவருக்கும் ஒரு காலம் இவர்களுக்கும் நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் மதங்களை புண்படுத்தாதீர்கள், மத சடங்குகளை புண்படுத்தாதீர்கள், மத இன உணர்வுகளை புண்படுத்தாதீர்கள். எல்லா அமைச்சர்களுக்கும் நாக்கில் சனி உண்டு, பேச தெரியவில்லை, பேச மாட்டார்கள், பேசவும் புரியாது. அதனால் மூன்றாவது யுத்தமும் துவங்கிவிட்டது. இந்த தேசம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் முதலில் சாதி கணக்கெடுப்பை மத்திய அரசு விட்டுவிட வேண்டும். 6இல் தமிழகத்தில் ஒரு கூட்டாட்சி தத்துவம் ஏற்படும். ஏனென்றால் சில கட்சிகளெல்லாம் தனக்குத்தானே ஆட்சி செய்வோம் என்று சொல்வார்கள். இல்லை, ஒரு கூட்டாட்சி ஏற்படும். அது எந்த வகையில் என்று சொல்ல முடியாது. கண்டிப்பாக கூட்டாட்சி ஏற்படும். அந்த கூட்டாட்சிகள் தான் இந்தியாவில், அதுவும் தமிழகத்தில், தமிழகத்தினுடைய வளர்ச்சியை முன்னோக்கி எடுத்துச் செல்லும். அதில் எந்த மாற்றமும் அல்ல.
சமீபமாக அந்த காஷ்மீர் சம்மந்தப்பட்டு ஒரு பயங்கரவாதம் நடந்துச்சு, அது குறித்து உங்களோட கருத்து?
அதாவது காஷ்மீர் பயங்கரவாதம் அப்படின்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தேசத்தில் இருக்கும் இஸ்லாமிய பிள்ளைகள் எல்லாம், இஸ்லாமியர்கள் எல்லாம் இந்த தேசத்தின் குழந்தைகள், இந்த தேசத்தின் சொத்து. இங்க இருக்கின்ற கிறிஸ்துவர்கள் எல்லாம் இந்த தேசத்தின் சொத்து, தேசத்தின் குழந்தைகள், இந்திய தாய்மடியில் பிறந்து வளர்ந்த குழந்தைகள். இந்து மதம் மட்டுமல்ல, எல்லா மதமும் இங்கு இருக்கின்ற அத்தனை மதமும் இந்த தேசத்து குழந்தைகள். அதனால் இவர்களால் இந்த பிரிவினை வந்தது, இந்த மதத்தால் பிரிவினை வந்தது என்று யாரும் சொல்ல வேண்டாம். இந்தியாவில் அவர்கள் இன்று அங்கு காஷ்மீரில் அந்த கலவரம் ஏற்பட்டு தீவிரவாதிகளால் பல உயிர்கள் பறிக்கப்பட்டது. ஆனால் இது அவர்கள் பறிக்கப்படவில்லை, மூன்றாவது உலக யுத்தத்துக்கு வழிவகுத்திருக்கிறது. உலகத்தில் உயர்ந்த மலை சிகரம் இமயமலை. அதனால் அந்த இமயமலையில் இருந்துதான் எழும். எப்படி இரண்டாவது உலக யுத்தம் எப்படி செவ்வியாவில் இருந்து ஆரம்பித்ததோ, செவ்வியாவில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் மிகப்பெரிய யுத்தமாக வெடித்தது. அதே போல இப்போதும் இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மூன்றாவது யுத்தம் வந்துவிட்டது, இதை யாரும் தடுக்க முடியாது. அதனால் தேச வளர்ச்சி, தேசிய ஒற்றுமையை நாம் எல்லோரும் பாதுகாக்க வேண்டும். நம் நாட்டில் இராணுவ வீரர்கள் உடலை போல் உயிருக்குள்ள உயிரானவர்கள், உள்நாட்டை பாதுகாப்பவர்கள் போலீஸ் துறை, அவர்கள் உயிர் துடிப்பை போல் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையை வழிவகுத்து வழி நடத்துகின்ற இதய துடிப்பு நீதித்துறை, இவைகளெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம். இவைகளுக்கெல்லாம் மக்கள் பாதுகாப்பு தர வேண்டும், பாதுகாப்பு அளிக்க வேண்டும், ஒற்றுமையோடு வளர வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள்.
இப்போ சமீப காலமாக அந்த பல்கலைக்கழகங்களில் ஆளுநரோட தலையீடு இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு சொல்லி முதல்வர் பேசினாங்க.
இல்ல, அது ஆளுநர்கள் தலையெடுப்பு இருக்கக்கூடாது என்று தமிழக அரசு சொல்லுகிறது. இது மிகப்பெரிய மோசமான கொடிய நோயாக மாறிவிடும். ஏனென்றால் மத்திய அரசுதான் கல்விக் கொள்கையை வைத்திருக்கிறது, பல்கலைக்கழகத்தினுடைய கல்விக் கொள்கையை. யூசிசி டைரக்டர் அங்கிருந்துதான் வேந்தர், துணைவேந்தர்களை நியமிக்கப்படுகிறார்கள். அதை தமிழ்நாடு அரசு கையில் எடுத்துக்கொண்டால், என் மாவட்ட தலைவர் நான் தான், என் மாவட்ட தலைவர் நானாக இருக்கிறதால் என் மருமகன் தான் வைஸ் சான்சலர், என் கட்சியில் இருக்கும் ஒன்றிய செயலாளருடைய மருமகன் தான் அடுத்த அந்த காலேஜ், அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலர். இப்படி கட்சிகளை புகுத்தி கல்வியும் கெடுத்து நாசம் செய்து விடுவார்கள். ஆகவே மத்தியில் தான் கல்விக் கொள்கை இருக்க வேண்டுமே தவிர, இந்த கல்விக் கொள்கை பல்கலைக்கழகத்தினுடைய கல்விக் கொள்கை அங்குதான் இருக்க வேண்டுமே தவிர, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கைக்கு அவர்களுடைய அடிப்படையில் நடப்பது என்றால் இந்த கல்விக் கொள்கை அழிந்து தேசமே வழியற்று போகும், கதியற்று போகும்.
அதே மாதிரி இந்த பெரியார் கொள்கைகள் பத்தி சொல்றாங்களா, அதை பத்தி உங்களுக்கு?
ஐயா, நான் வந்து பெரியார் கொள்கையை பற்றி பெரிய உடன்பாடு கிடையாது. அவர் பெரிய தியாகியும் அல்ல, இந்த தேச எதிர்காலத்துக்கு அவர் ஒரு பெரிய கல்வியாளரும் அல்ல, பெரிய மருத்துவ ஆராய்ச்சியாளரும் அல்ல, பெரிய பொருளாதார அறிஞரும் அல்ல பெரியார். பெரியார் என்பவர் ஒரு சாதாரண மனிதன். அவர்னால் எதுவுமே இல்லை. கேட்டா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அதை செஞ்சார், அவர் எதுவுமே செய்யல, பாவம். அவர் வாட்டுக்கு இருக்காரு. அவரை தூக்கி திமுக காரவங்க சுமந்துக்கிட்டே இருக்காங்க. அவருடைய கொள்கையில் ஒண்ணுமே இல்லை. என்ன இருக்குன்னு எங்களுக்கு இன்னும் தெரியல. வீரமணியத்தான் கேட்கணும் இந்த கொள்கையை. ஏன்னா அவர் தான் அந்த சொத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவர் கேளுங்க, எல்லா கொள்கையும் சொல்வார். அதனாலதான் 2027க்கு பின்னாடி பெரியார் சிலை, பெரியாருடைய பேர், இதுகளெல்லாம் ஒரு புரட்சி ஏற்பட்டு அகற்றப்பட வேண்டிய காலம் வரும். ஏனென்றால் அவர்களே இந்த கொள்கையை வைத்து மக்கள் மனதில் கசப்பு ஏற்படுத்தி மதங்களை புண்படுத்தி மத கலாச்சாரங்களை புண்படுத்துகிறார்கள். இந்த புண்படுத்துதல் எப்படி என்பது அவர்களுக்கு தெரியாதா? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருப்பதனால் இப்படி பேசுகிறார்கள். வேறொரு ஆட்சி இருந்தால் இந்த வார்த்தையெல்லாம் அவர்கள் பேச மாட்டார்கள். ஆகவே இவர்கள் விதைத்த விதையை இவர்கள்தான் அறுப்பார்களே தவிர இன்னொருவர்கள் அறுக்க மாட்டார்கள்.